Hi friends, welcome to my channel. Life எல்லாருக்குமே ஒரே மாதிரியாக போகிறதில்ல. சில பேருக்கு கஷ்டத்துலேருந்து நல்லதாகவும் மாறும், சில பேருக்கு நல்லதுலேருந்து கஷ்டத்துலேயும் முடியும். அதை நம்ம எப்படி கொண்டு போகிறோன்றது நம்ம கையில் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நேற்று நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணோங்க. எப் ஐயோ ஏன் ட்ராவல் பண்ணோன்னு ஆகிப்போச்சு. Vellore to Salem, Salem to Karur, one day ஃபுல்லாக எங்களுக்கு வேஸ்ட்டாக போன மாதிரி ஆயிடுச்சு. பிளான் பண்ணாமல் நாங்கள் எடுத்த டெசிஷனால் இப்படி நாங்கள் ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு வந்தோம். அது மாதிரி தாங்க எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு செய்யுங்க. நான் இந்த நேச்சுரல் பார்ட்டை உங்களுக்கு ஏன் அப்லோட் பண்ணேன்னா, நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது அங்கே இருக்கிற அந்த மலை மேலே இருக்கிற மேகம் வந்து அந்த மலையை தொட்டுகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு இமேஜை பார்த்தேன். அதுதான் உங்களுக்கு இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் அந்த எனக்கு ஒரே இதுவாக இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கிட்ட போயிட்டு நம்மளும் அந்த மேகத்தை கையில் தொடணும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஆசை இருந்தது. உங்களில் யாருக்காவது இது மாதிரி ஆசை இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பில்டிங்க்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கிளியராக தெரியும். அந்த மேகத்தோட அந்த பார்ட்ஸ் எல்லாமே வந்து மலையில் ஒட்டிகிட்ருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டை நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது எந்த இடம்னு உங்களுக்கு தெரிஞ்சால் அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பர்டிகுலராக இது எந்த பிளேஸ் அப்படின்ட்டு சொல்லுங்கள். இந்த இயற்கை காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு வரம் அப்படின்னே சொல்லலாம். அந்த ட்ராவல் முடிகிற வரைக்கும் இப்படி ரொம்ப சுத்தலாக இருக்கே அப்படின்னு ஒரு டென்ஷனாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு இயற்கை காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருந்துச்சு.